மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பிஸ்னஸ் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கீங்களா, இல்லை இனிமேல் தான் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எப்படி டெவலப் பண்ணலாம், அதை வந்து எது மூலிமா வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணால் நம்மளுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. இதுவே புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தாங்களா, அவங்க வந்து இந்த மார்க்கெட்டில் நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்லாம் தேடிட்டு இருப்பாங்க. ஒரு சில சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதை தாண்டி நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் சரி, இனிமேல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறவங்களும் சரி, இவங்கள தாண்டி நம்ம பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. அதுதாங்க Justdial. இந்த Justdial வந்து நீங்கள் எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் உங்களை விட மாட்டாங்க. மூல முடுக்கில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு கிராமத்தில் பண்ணாலும் சரி, ஒரு பெட்டி கடையை வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கனாலும் சரி, இவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து உங்களை எப்படி வந்து கேன்வாஸ் பண்ணி எப்படி வந்து அவங்களுடைய பிஸ்னஸ்க்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களோட முழு முழு டார்கெட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய பேர் வந்து சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து இந்த Justdialனா என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்காங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ரொமோட் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் பற்றி ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாவே போதும். அது வந்து எப்படி வந்து உங்களுடைய மூளை செலவு பண்ணி அவங்களுக்குள்ள பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணிக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு முதல் வந்து அவங்க வந்து எம்ப்ளாயியை சொல்லி தப்பே கிடையாது. எங்க வந்து ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக தான் வேலைக்கு போகிறாங்க. ஏன்னா எம்ப்ளாய்க்கு வந்து ஒரு டார்கெட் நிர்ணயிக்கப்படுதுங்க. எப்படி அப்படின்னா, டார்கெட் அவங்களுக்கு முதல்ல வந்து டார்கெட், அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீ அவங்கள வந்து நம்ம பிஸ்னஸ்க்குள்ளே கொண்டு வந்துரு, என்ன பொய் வேணாலும் பேசு, எப்படி வேணாலும் பேசு, உள்ளே கொண்டு வந்துரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, கேன்வாஸ் அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. உங்களை வந்து ஃபஸ்ட்டு பேசவே விட மாட்டாங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாவே போதும், கஸ்டமர் கேர்லேருந்து கால் வரும், உங்களுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு வார்த்தை கூட பேச விட மாட்டாங்க. அவங்க பேசுகிறதுலையே வந்து நீங்கள் வந்து ஓ இந்த அளவுக்கு பிஸ்னஸ் வருதா இந்த Justdial மூலிமா, இந்த Justdial இணைஞ்சோம்னா மாதம் வந்து நம்ம வந்து ஒரு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை வந்து பேசி கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ரொம்ப பேசுவாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த அவங்க Justdialலேருந்து ஃபோன் பண்ணுறதே பொண்ணுங்க தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வெல் ட்ரைனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் தான். வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா பிஸ்னஸ் வந்து எடுத்துருவாங்க. எப்படி அப்படின்னா, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள் சார், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், எங்களுடைய நம்பர் நோட் பண்ணிக்காங்க. ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் எடுக்கிற வரைக்கும் தேன் மாதிரி பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா சரி, நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த Justdial மூலமாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு கால் பண்ணிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் 10 டைம் 8க்கு வந்து கால் பண்ணுங்கள், அதில் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த 10 டைம் 8க்கு 10 டைம் இல்லை 100 டைம் பண்ணிங்கனாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு கால் அடித்து உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணி நீங்கள் கால் அடிச்சுட்டு தான் இருப்பீங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காது.
உடனே ஒரு கஸ்டமருக்கு வந்து கனெக்ட் ஆகும். அவங்க வந்து சார் இல்லை நான் மேலதிகாரிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணுறோம்பாங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் இன்றைக்கி காலையில் கால் பண்ணீங்க அப்படின்னா சார் உங்களுக்கு அடுத்ததே ரிப்ளை பண்ணுறோம் அப்படிம்பாங்க. அன்றைக்கி ஃபுல் டேவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு மாதம் நீங்களாக வந்து மறுபடியும் அவங்களுக்கு கால் பண்ணாத வரைக்கும் அவங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ஃபஸ்ட்டு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படின்னு விட்டுருவாங்க. ரெண்டாவது உங்களை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. இதில் குறிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னா ஓரளவுக்கு இப்போ நான் வந்து வெட்டிங் டெக்கரேஷன் பண்ணுறேன், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன். எங்களுக்கு பரவாயில்லைங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு 8-9 வருஷமாக இந்த Justdialல இருக்கேன். பிஸ்னஸ் ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் மற்ற எல்லாத்துக்குமே வந்து Justdial நம்பி போனீங்க அப்படின்னா பட்டு மோசங்க. நீங்கள் பாதாள குழியில் தான் விழுவணும். ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து இது மூலிமா நிறைய கடன் ஆயிருக்காங்க, நிறைய லாஸ் ஆகிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸுமே வராது. ஆனால் மாதம் மாதம் ECS வந்து போயிட்டே இருக்கும். ECS வந்து ஸ்டாப் பண்ண சொன்னீங்கனாலும் அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி தரவே மாட்டாங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷன் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த ECS வந்து எப்படி ஸ்டாப் பண்ண போகிறது? நீங்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இந்த Justdial மூலிமா. எனக்கு எந்த பிஸ்னஸ் வரமாட்டேங்குது, ஆனால் ECS வந்து ஸ்டாப் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு உண்டான சொல்யூஷன் தாங்க எப்படி வந்து ECS stop பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த Justdialக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த Justdial வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து உங்களுக்கு நல்லா யோசிச்சுக்காங்க, இந்த பிஸ்னஸ் வந்து இந்த Justdial இணையிறது மூலிமா நமக்கு வந்து பிஸ்னஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது, இது உங்களுக்கு தேவையா தேவையில்லையாங்கிறது நீங்கள் முழுசாக ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் Justdialல வந்து சேருங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பரவாயில்லைங்க. ஒரு 2015லேருந்து நான் இருக்கேன். 2015 14லேருந்தே இருக்கேன். அப்போல்லாம் பரவாயில்லைங்க. அப்போ வந்து Justdial வந்து ஒரு மொத்தமாக ஒரு பேக்கேஜ் கொடுத்துருவாங்க. இந்த பேக்கேஜுக்கு இந்த ஏரியா கவர் ஆகும் அப்படின்லாம் கொடுத்துருவாங்க. அது வந்து என்ன சர்ச் பண்ணாலும் நமக்கு வந்துடும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ரொம்ப ஃப்ராடு பண்ணுறாங்க Justdial. என்ன ஃப்ராடு அப்படின்னா, இப்போ சாதாரணமாக நான் ஒரு வெட்டிங் டெக்கரேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த கீவேர்டுக்கு தான் காசு வந்து கேட்குறாங்க. ஒரு கீவேர்டுக்கு இவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கீவேர்டு என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து வெட்டிங் டெக்கரேஷன் சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஒரு அந்த கீவேர்டுக்கு வெட்டிங் டெக்கரேஷன் அப்படின்னு ஒரு கீவேர்டுக்கு அமௌண்ட் அதிகமாக கட்டியிருந்தேன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். இன்னொருத்தர் வந்து அதையே வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன், ரெண்டும் ஒன்று தான். நல்லா யோசிச்சு பாருங்கள். வெட்டிங் டெக்கரேஷனும் ஒன்று தான், ஸ்டேஜ் டெக்கரேஷனும் ஒன்று தான். ரெண்டாவது ஒருத்தர் ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் ஹையாக பே பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் முன்னாடி ஷோ ஆகும், என்னோடது ஆகாது. அப்படி வந்து கீவேர்டு கீவேர்டாக பிரிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு வார்த்தைக்கு பல பொருள் இருக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு வார்த்தையை வந்து போடும்போது இப்போ ஸ்டேஜ் டெக்கரேஷன், வெட்டிங் டெக்கரேஷன், அடுத்தது வந்து டெக்கரேஷன் இப்படின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து மூணு கேட்டகரியாக கொடுத்துருவாங்க. அவங்க பாருங்கள் எப்படி ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு. ஒரே பொருள் தான், ஒரே மீனிங் தான், அதுக்கு வந்து பல வார்த்தைகள் இருக்கும். அந்த பல வார்த்தைகளுக்கும் அவங்க பேமெண்ட் வந்து வசூல் பண்ணுறாங்க. இதை நல்லா நீங்கள் யோசிச்சுக்கணும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வேணுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிட்டு Justdialல சேருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில இதெல்லாம் உங்களுக்கு காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து அவங்க Justdialலேருந்து ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, அதை காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இது வந்து Justdial ஃபார்முங்க. இந்த மாதிரி வந்து அவங்க மார்க்கெட்டிங் டீம்லேருந்து வராங்க அப்படின்னா Justdial form ஒன்று கொடுத்துருவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இது Justdialலேருந்து ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருவாங்க. இது ECS வந்து மாதம் மாதம் ECS போகிறதுக்கு. இதில் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா இது முழுசாக படித்து பார்க்குற அளவுக்கு நமக்கு பொறுமையும் கிடையாது, டைமும் கிடையாதுங்க. பாருங்கள் எத்தனை பாயிண்ட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 28 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க டோட்டலாக. இந்த 28 பாயிண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 28 பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா? இந்த 28 பாயிண்ட்டும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்க போகிறதும் கிடையாது. வர வந்து கஷ்டம் அந்த மார்க்கெட்டிங் டீம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து படித்து உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டைம் வந்து ECS போட்டிங்க அப்படின்னா அது அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். கண்டினியூவாக போயிட்டுருக்குங்க. அந்த ECS வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கும். எப்போவுமே ஸ்டாப் ஆகவே ஆகாது. உங்கள் அக்கௌண்ட் வந்து இந்த ECS வந்து போட்டு நிறைய பேர் வந்து பேங்க் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணவங்களா இருக்காங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களா இருக்காங்க. ஏன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லை அப்படின்னா அடுத்தது வந்து மாதம் மாதம்னா அதுக்கு வந்து பெனால்ட்டி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களா இருக்காங்க. அதனால் இந்த மாதிரிலாம் எந்த ஃபார்ம்லையும் சைன் பண்ணிடாதீங்க. ஒரு மாதம் கொடுத்து பாருங்கள், கையில் அமௌண்ட் கொடுத்து பாருங்கள். அது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா அடுத்தது Justdialல வந்து சேருங்க. எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய ஃபீல்டு இந்த வெட்டிங் டெக்கரேஷன், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சு Justdialல எந்த ஒரு பெரிய ஆர்டரும் வரப்போகிறது இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி Justdialல போய் மாட்டிக்காதீங்க. ECS வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு நான் முழுசாக வந்து, ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மூலிமா நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, எனக்கு எப்படியாவது ECS stop பண்ணி கொடுங்கன்ட்டு. உங்களுக்கு வந்து முழுசாக அதை எப்படி ECS வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அந்த ஆப்ஷனில் போய் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து வேணுங்கிற மாதம் நீங்கள் வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ எனக்கு இந்த மாதம் வேணும் ECS வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னா அந்த மாதம் எடுத்து விட்டுக்கலாம். இல்லை பர்மனெண்ட்டாக க்ளோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து ECS வந்து பாஸே ஆகாதுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த ECS வந்து எப்படி ஃபுல்லாக வந்து ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. மறக்காமல் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா இந்த ECS வந்து ஸ்டாப் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூலிமா Justdial மூலமாக எத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.